ஹலோ நண்பர்களே, வணக்கம். டெல்டா விவசாயி சேனலுக்கு வந்து இப்போ நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு பேஜ் இறக்கியிருக்கோம். இன்ன வரையும் நான் வீடியோ போட்டதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். மானம் மழை வருது போகுது. இப்போ இன்றைக்கி இறக்கி இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. மூணு வேக்சின் போட்டிருக்கோம். போட்டாச்சு. நேற்று தான் போட்டது மூணு வேக்சினும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை வர்றதுனால கொஞ்சம் படுதா இறக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு அப்படியே யோசனையில் இருக்கேன். சூப்பர்வைசருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் இறக்க வேணாம் அப்படின்ட்டாப்புல. காற்று பலமாக அடித்தா மட்டும் இறக்குங்க அப்படின்ட்டாப்புல. அதனால் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். சரி பார்ப்போம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி கன்று வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, மாங்கன்று. மாங்கன்று தான் ஃபுல்லாக வச்சுருக்கேன். அங்கிட்டும் இங்கிட்டும் வச்சுருக்கேன். எல்லாம் படுத்து தூங்குது. நல்லா இதமாக காற்று இருந்தோன்னே வெயில் காற்றை பட்டு பட்டு இதாகி இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிர காற்றடிக்குது. கூலிங்காக நல்லா இருக்கணுன்னா எல்லாம் படுத்துருச்சு. அதனால் ஃபோகரும் போடல, ஒன்றும் போடல, எல்லாம் அப்படியே இதாக இருக்குது. போடவும் இல்லை, ஒரு நாலு நாளாக போடவே இல்லை. ஃபேனும் போட்டிருப்பேன். இப்போ ஃபேனும் ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, thank you. Subscribe பண்ணிக்கோங்க.